ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் வள்ளிமலைக்கு தான் போயிருக்கோம். வள்ளிமலையில் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் ஐந்து நாள் தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுது. இது வந்து வேலூர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து வேலூர் மக்கள் சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊர் ஜனங்களும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமாளை தரிசிக்கிறதுக்காக இந்த அஞ்சு நாளும் வந்து கோவிலுக்கு வந்து போகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு தேர், ஐந்து நாளில் வந்து ஐந்தாவது நாள் லாஸ்ட்டு தேர் நடைபெறுது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேர் அன்றைக்கும் நம்ம கோவில்கிட்ட போய் வீடியோ போட்டு இருந்தோம். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோக்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் தேர் நம்ம வந்து நடுவில் நம்மளால் போக முடியல. அப்போ இது வந்து லாஸ்ட் நாள் தேர். மலைக்கு அடிவாரத்தில் வந்து தேர் வந்து சேர்ற இன்றைக்கி தான், இன்றைக்கி வந்து சேர்ந்துரும். இன்றைக்கி போய் நம்ம வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளும் வந்து முருகப்பெருமாள் மலையை சுற்றி கிரிவலம் மாதிரி வந்து வலம் வராரு. அந்த வள்ளி மலையை சுற்றி இருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளும் முருகப்பெருமாள் கூடவே வந்து அந்த தேர் கூடவே விரதம் இருந்து அவரோடவே இருந்து அந்த அஞ்சு நாளும் வந்து வீட்டுக்கு கூட போகாம தேர் கூடவே இருப்பாங்க. நைட்டும் பகலும் அங்க தங்கி அந்த அஞ்சு நாளும் வந்து அவரோடைய சுத்தி வந்து மலைக்கு அடிவாரம் வர வரைக்கும் பக்தர்கள் கூடவே இருக்காங்க. இந்த கிராமத்து மக்கள்லாம் ரொம்ப முருகப்பெருமாள் ரொம்ப விமர்சையா வழிபடுறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமாள் வள்ளி மலை வள்ளி தேவயானையுடன் முருகப்பெருமாள் அவ்வளோ அற்புதமாக அந்த தேரில் ஐந்து நாளும் வலம் வராங்க. அதாவது நிறைய பக்தர்கள் இந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க நிறைய வந்து துன்பத்தில் இருப்பாங்க. எல்லாம் இந்த வருஷம் வேண்டிங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளேயே அது நிறைவேறிடுதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பல வேண்டுதல்களை வந்து செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான வேண்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டையோடு வந்து அதாவது மலையை சுற்றி அப்படியே உருட்டிகிட்டே போவாங்க. இது ஒரு முக்கியமான வேண்டுதலாக நிறைய பேர் செய்கிறாங்க. அழகு உப்பு, பொறி இந்த மாதிரி வந்து தேர் மேலே இறைப்பாங்க. இந்த மாதிரி நான் பல்வேறு வேண்டுதல்களை முருகப்பெருமாளை வேண்டிக்கிட்டு எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இன்னைக்கு அஞ்சாவது நாள் தேர். இப்போ நம்ம வள்ளிமலைக்கு போய் நம்ம முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். லாஸ்ட்டு தேர். வாங்க, எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் இருக்குது, தேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேர் அன்றைக்கி கோவிலாண்டேருந்து தேர் கொஞ்சம் தூரம் வர்றதை பார்க்கறதுக்கு தான் போகலான்னு நினச்சோம். ஆனால் வந்து நாங்கள் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. தேர் வந்து கொஞ்சம் தூரம் வந்துடுச்சு. இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு தேரை பார்க்கலாம். இப்போ போயிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
தேர்மிளகை தேர்மிளகை
எங்கே சொன்னாங்க அது?
அங்க
தேர் மிளகு தேர் மிளகுன்னு சொல்லிட்டு அங்கே தேராண்டை வந்து விற்கிறாங்களா, அது வேண்டுதலுக்காக விற்கிறாங்க. இவரும் விற்கிறாராம். இதை போய் நீ ஆ என்ன பண்ண, கோயிலாண்டே போய் வித்தேன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் விற்கிறவங்களுக்கு. நீ கொஞ்சம் சவுண்டு குத்தினா சரியா? சரி போகலாம், டைம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூன்றரை மணி ஆகுது. இப்போ தான் கிளம்பியிருக்கோம். எங்கே இருக்கோம் நம்ம? இந்த பூட்டுத்தாக்கு வழியாக போயின்னு இருக்கோம். நம்ம போய் கோயிலாண்ட சேர்றதுக்கு கரெக்டாக எப்படியும் ஆகிடும், ஒரு நாலரை மணி அஞ்சு அஞ்சு மணிக்கிட்ட ஆகிடும்ல. அங்கேருந்து நம்ம வந்து தேரை போய் பார்க்கலாம். நிறைய ஜனம் இருப்பாங்க. பிரசாதம்லாம் நிறைய தராங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அந்த மாதிரி இல்லையா, இப்போ வந்து நிறைய வந்து வேண்டிக்கின்னு வந்து நிறைய பிரசாதம்லாம் தராங்க. சாப்பாட்டுக்கு கூட வந்து குறை கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பக்தர்கள் ரொம்ப விமர்சையாக வந்து பாலசுப்ரமணிய முருகப்பெருமாளை ரொம்ப வேண்டி வணங்கி வழிபடுறாங்க. வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ அமைதியாக இருக்கும். எப்போ வந்தாலும் இந்த ரோடு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைனாக பாருங்க, பனை மரம், தைல மரம் அதிகமாகவே இருக்கு. இந்த தைல இலையெல்லாம் நம்ம வந்து சுத்தண்ணியில வந்து கொதிக்க வச்சு குளிச்சா இந்த கோல்டு இந்த ஈரம்லாம் வந்து குறையும். அந்த தைல இலைக்கு அவ்வளோ பவர். இங்கதான் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மூணாம் தேர் வந்து இங்கே தான் நிறுத்துவாங்க. எவ்வளோ பேர் பாருங்க. கோவிலாண்ட கருப்பு ஏற்றிட்டு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து மலையை சுற்றி கிரிவலம் வராங்க. இதோ பார்த்தீங்கன்னா இந்த சைடு மலை, இந்த ஃபுல்லாவே அப்படியே சுற்றுவாங்க. மோரா மோர் தராங்க இங்க. ம் மோர். மலைக்கு மேல கோவில், வள்ளிமலை கோவில் தெரியுது பாருங்க. அதான் மலைக்கு மேல இருக்கிற முருகப்பெருமாளுடைய மலைக்கோவில்.
வாங்கிட்டியா?
நம்ம கற்பூரம் வாங்கிட்டோம். கோவிலுக்கு அடிவாரத்துல கற்பூரம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் தான் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். கற்பூரம் ஏத்திட்டு வந்துடலாம் வாங்க. அப்படியே ஜனத்தெல்லாம் கோவிலாண்ட நம்ம வந்து கற்பூரம் ஏற்றிட்டு வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெயில் செமையாக அடிக்குது இல்லை? என்ன டைமு? நாலரை மணி ஆயிடுச்சா? நாலரை மணி ஆனாலும் வெயில் பாருங்க செமையாக அடிக்குது. இந்த தென்னை மரம் தான் எப்பவுமே இங்கே வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வரிசையாக இருக்கும் தென்னை மரம், நல்லா இருக்கும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கை போடு.
நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸில் கற்பூரம் ஏற்றிட்டு அங்கேருந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ கிரிவலம் நம்ம போயின்னு இருக்கோம். இப்போ நம்ம பின்னாடி இருக்கு பாருங்க அந்த பஸ்ஸு போதே, அந்த இடம் தான் வந்து ஃபர்ஸ்ட் தேர் நிற்கிற இடம், ஏரிக்கரைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவது தேர் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நிற்கும். அந்த மாதிரி மலையை சுற்றி ஒவ்வொரு நாள் தேர் வந்து நின்று அஞ்சு நாளும் அந்த மலையை சுற்றுது தேர். வாங்க இப்போ நம்ம கிரிவலம் போகலாம். எவ்வளோ பேர் பாருங்க கிரிவலம் வந்திருக்காங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து இங்கே முருகப்பெருமாளை தரிசனம் பண்ண இந்த மாசி மாதம் இந்த அஞ்சு நாள் தேர் திருவிழா வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. மலையை சுற்றி எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
எட்டு கிலோமீட்டர்.
எட்டு கிலோமீட்டரு. இந்த மலையை சுற்றி கிரிவல பாதை எட்டு கிலோமீட்டரா? ஒரு ஏழு மணிக்கு முடிச்சிடுவோமா? இப்போ என்ன டைமு?
ஏழு மணிலாம் ஆகாது.
ஆ
அஞ்சரை அஞ்சரை ஆறு மணி ஆறு மணிக்கெலாம் முடிச்சிடலாம். இப்போ தே இப்போ தேர் ஏதாவது ஜனமாக தான் இருக்கும்.
ஆ நம்
ஆனால் அதனால கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் ஓஹோ
இந்த பக்கம் கொஞ்சம் காலியாக இருக்குது, அந்த பக்கம் ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் இருக்கும்.
ம் ஏன்னா இந்த மலையை சு ஆ
இப்போ தேர் அங்கே வந்துன்னு இருக்கும். முக்கால்வாசி மலையில் தாண்டிருப்போம்.
ம் கொஞ்சம் தூரம் இருக்கும்.
கொஞ்சம் இன்னும் ஒரு மணி நேரம்.
அது வந்து மலை அடிவாரம் வந்து சேர எவ்வளோ நேரம் ஆகும் தேர்? என்ன டைம்?
எவ்வளோ ஆகுது டைமு?
இப்போ வந்து டைம் ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
ஆறு மணிக்கெல்லாம் வந்து நின்றுடும் அங்கே.
ஆறு மணிக்கெல்லாம் தேர் பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரம் வந்துடுதான்.
ஆ போய் என்ன
தண்ணி வந்து நம்மளுக்கு கிரிவல பாதை ஃபுல்லாகவே தண்ணி வசதி இருக்குது. அங்கங்கே வீட்டு வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் போகிறவங்களுக்கு தண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஒரு அண்டாவில் வந்து தண்ணி வச்சிடுறாங்க. தண்ணி எல்லாம் வசதி அந்த வீட்டாண்ட இருக்குது.
பண்ணலாம், போ முடிச்சுட்டு அடுத்த வாரம் போகலாம்.
செம வெயில், அஞ்சு மணி ஆறு மாதிரியே தெரில, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்கு பாருங்க. வெயில்லையும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்கன்னு சொல்லிட்டு வெறும் காலோட செருப்பெல்லாம் இல்லாமல் கிரிவல பாதையை கிரிவலம் போகிறாங்க. தேங்காய் வச்சு
அப்படியே நிக்கிறாங்க சாரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தேர் நின்ன இடத்துல வந்து தேங்காய் வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி உருட்ட ஆரம்பிப்பாங்க. சில பேர் தேங்காய் மட்டையோடு உருட்டுறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து உரிச்சிட்டும் உருட்டுறாங்க. மட்டையோட உருட்டுனா ஏன்னா இவ்வளோ தூரம் உருட்டின்னு போகிறதுக்கு உடையாமல் இருக்குன்றதால நினைக்கிறேன் உரிச்சிட்டு உருட்டுறாங்க இவங்க. நிறைய பேர் கையில் நீங்கள் பார்க்கலாம். இந்த தேங்காய்ன்றது இந்த இந்த ஒரு திருவிழாவில் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்குது, வேண்டுதல் வழிபாடு இது. யார் கையில் பார்த்தீங்கனாலும் நிறைய பேர் வந்து இந்த தேங்காய் உருட்டுறதுக்கே இந்த வந்து இந்த மாதம் வந்து நடக்கிற அந்த திருவிழாக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்.
பாருங்க, இந்த மாதிரி மட்டையோட இருக்கும் தேங்காய் கையில் எடுத்துட்டு போறாங்க பாருங்க. எல்லார் கையிலயும் நிறைய பேர் வந்து இந்த வேண்டுதலை செய்கிறாங்க. இந்த வேண்டுதல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடி தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடி தேங்காய் உருட்டுதல். அடி அடியாக வந்து வச்சு வச்சு முருகப்பெருமாளை வேண்டி இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வேண்டுதலை செய்கிறாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. வந்து ரெண்டாவது தேர் நிற்கிற இடத்துக்கும் வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாவது தேர் அங்கேருந்து கிளம்புதான். அதனால ரெண்டாவது தேரும் மூணாவது தேரும் அந்த இடம் தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம். அப்படியே கோவில்லேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலூருக்கு போகிற வழி, இந்த சைடு கிரிவலம் போகிற வழி, அந்த மூணு வழி கூடுற இடம் தான் இங்கே வந்து ரெண்டாவது தேரும் மூணாவது தேரும் அந்த இடம் தான். இங்கேருந்து அங்கே வந்து நிறுத்துறது ரெண்டாவது தேரும், அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது மூணாவது தேருன்னு கணக்கு வைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நைட்டு தங்குறது ரொம்ப நல்லது இல்லை.
ஆமாம்,
இந்த ஏதாவது நோய் நொடியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து இங்கே தங்கி முருகப்பெருமாளை வேண்டிக்கிட்டா இன்னைக்கு நைட் தங்கினா ரொம்ப நல்லதான், சீக்கிரமாக குணமாயிடும்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்கும். அதுவும் இல்லாத இன்னைக்கு பௌர்ணமி.
பௌர்ணமி வேற இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. பரவாயில்ல, இன்னைக்கு தானே. அதாவது இந்த மலையில் இருக்கிற அந்த காற்று, அதுக்கப்புறம் அதில் வந்து உள்ள அந்த சில மூலிகை செடி கூட இருக்கலாம். நைட்டில் வந்து கோவிலாண்ட தங்கினா ஒரு தனி வைப்ரேஷன் தான் அது. கிரிவலத்துக்கு போகிற பாதை அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து வர்றதுக்கான வழி இது. இதுதான் மூணு வழி கூறுற இடம். இந்த இடத்துல தான் தேர் வந்து நிற்குமா. இந்த இடம் தான் அது. நம்ம வந்து மூணாவது தேருக்கு அந்த மாதிரி நாலாவது தேருக்கெல்லாம் வரல. இப்போ கடைசி அஞ்சாவது தேருக்கு தான் வந்திருக்கோம்.
இங்கே தான் இன்னும் இப்போ தேர் அது கருப்பு.
இந்த எங் அதான் அந்த மூணு வழி கூறுறது கொஞ்சம் தள்ளி அங்கே கருப்பு ஏற்றுறாங்க பாருங்க. கங்கையம்மன் கோவில் கொஞ்சம் தள்ளி வந்தால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோவில். எப்பவுமே பச்சையம்மன் கோவிலுக்கு முன்னாடி வந்து முனீஸ்வரர் இருப்பாங்க, ஐயனார் முனீஸ்வரர். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே வந்து நான் வந்தேன்னா இங்கே ஒரு வீடை நான் ரொம்ப ரசிப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ வந்தாலும் பார்ப்பேன். அது அந்த வீடு தான், பச்சை கலர் வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும், மலை மலையில் அப்படியே வந்து கீழே டவுன்லேயே இருக்கும். அது சுற்றியும் அந்த வீடு சுற்றியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மரம்லாம் வந்து இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம். இந்த வீடு எப்போ வந்தாலும் நான் ரசிப்பேன். சூப்பராக இருக்குது, நல்லா காத்தோட்டமாக இருக்கும், அழகாக இருக்குது, குட்டி வீடு.
பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து மரம் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். உள்ளே இரு உள்ளே வந்து சில்லுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். மலை கீழே அடிவாரத்தில் ஒரு வீடு. எப்போ வந்தாலும் அந்த வீடை நான் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்ப்பேன். நம்ம வந்து பெரிய வீடோ சின்ன வீடோ அது வேற, ஆனால் பார்க்கறதுக்கு எதுவாக இருந்தாலும் அழகாக இருக்கணும், இயற்கையாக இருக்கணும். அந்த மாதிரி அந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. மலை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. மலைக்கு ஓரமாக இங்கே வந்து முனீஸ்வரர் வந்து சன்னதி அமைக்கிறதுக்காக கட்டின்னு இருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்தில் குலதெய்வம் வந்து சாமி நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், அதுக்கப்புறமா வந்து கன்னி, இந்த மாதிரி வந்து எப்பவுமே மலைக்கு அடிவாரத்தில் இருக்கும். இங்கே மலையை சுற்றி வந்து குலதெய்வமாக வழிபடுற முனீஸ்வரர் சாமி. இந்த கிராமத்து மக்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. இன்னும் ஓப்பனிங் இல்லை. நிறைய பேர் முடியாதவங்க வந்து வண்டியில், ஆட்டோவில், இந்த மாதிரி டிராக்டரில் எல்லாம் வந்து சுற்றுறாங்க. ஏன்னா வந்து தேரை வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும், அந்த மலையை வந்து முடிகிற இடத்துல தேர் இருக்கும். அதனால் சீக்கிரமாக போகணுன்னு சொல்லிட்டு வண்டியிலே கூட போயிடுறாங்க ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்க. ஏன்னா ரிட்டர்ன் வந்து ஊருக்கு போகிறவங்க இந்த மாதிரிலாம் வந்து சீக்கிரமாக வண்டியிலே போயிட்டு தரிசனம் பண்ணுறாங்க தேரை. இங்கேயே வந்து தங்குறவங்களும் இருக்காங்க, அவங்க பொறுமையாக நடக்கிறாங்க இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற ஜனங்க. அதே மாதிரி நைட்டு வந்து தங்குறவங்கெல்லாம் பொறுமையாக நடந்து போகிறாங்க. பாருங்க, நிறைய பேர் வண்டி, டிராக்டர் இந்த மாதிரி கூட போயிருப்பாங்க, ஆட்டோ அந்த மாதிரி பேசின்னு போகிறாங்க தேரை பார்க்கறதுக்காக. நல்லா சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஐஸு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் இப்போல்லாம் வாங்கி கொடுக்குறதே இல்லைல்ல. ஐஸே முதல்ல வாங்கி கொடுக்குறது இல்லை உங்களுக்கு. எதுவுமே குறுக்குறே எதுவும் சாப்பிட்றது இல்லைல்ல. ஆமாம், இன்றைக்கி தான் போனா போட்டேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். இது வந்து நம்மலாம் முன்ன சாப்பிட்ருப்போம் இந்த மாதிரி திருவிழாவில். இன்னமும் இருக்குது இந்த மாதிரி ஐஸ் எல்லாம். எப்படி இருக்கே, டேஸ்ட்டாக இருக்கா? ம் இந்த மலை எவ்வளோ அழகாக இருக்குது வேறு. அந்த மலைக்கு மேலே அந்த கல் பாரு, ஒரு குட்டி கல், அதுக்கு மேலே ஒரு கல். சூப்பராக இருக்கு. இரு ஜூம் பண்ணலாம், சூப்பராக தெரியுது, அழகாக இருக்குது. இங்கே வந்து உள்ளே வந்து சிவன் கோவில் இருக்குது. இதுக்குள்ள உள்ளே இருக்கும். லாஸ்ட்ல தீர்த்தீஸ்வரர் சிவன் கோவில் இருக்கும் பாருங்க. உள்ள வந்து தரிசிக்கிறதுக்கு நிறைய பேர் போறாங்க. பச்சையம்மன் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. அம்மன் வழி இல்லையே, மாலை மாதிரி சூப்பராக இருக்குங்க.
பச்சையம்மன் வந்து வடிவில் வந்து இன்னைக்கு அலங்கரிச்சிருக்காங்க. பக்கத்துலேயே நாகாத்தம்மன் கோவில். இங்கே சோடா இருக்குது, வாங்கி குடிப்போம். இப்போ வந்து இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இது வந்து ஊமுல் காடா இந்த இடத்தோட பெயர் அது.
பூமல் காடு பேர். ம் அடுத்தோட.
இங்கே தான் வந்து நாலாவது தேர் நின்று இருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல கற்பூரம் ஏற்றுறாங்க, தொட்டு கும்பிட்றாங்க. இங்கே தான் வந்து நாலாவது தேர். இங்கே இருந்தால் வந்து கிளம்பி இருக்கோம். இப்போ நம்ம அஞ்சாவது தேர் தான் வந்திருக்கோம். அதனால இங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கு. கரெக்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாறை இருக்கும் கிரிவலம் சுற்றும் போது இந்த இடத்துல.
தேர் வர்ற மாதிரி.
தேர் மேலே எவ்வளோ பொறி அடிச்சுக்கிறாங்க பாரு.
மிளகு கூட அடிச்சுக்கிறாங்க.
ம் மிளகு ஃபுல்லாகவே தேர் மேலே அடிச்சது வேண்டியதுக்கு அப்படியே மணல் மாதிரி அடிச்சிருக்காங்க.
என்னது?
மணல் மாதிரி அடிச்சிருக்காங்க நிறைய.
கை தொல்லாமா?
ம்
அப்படியா?
என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேண்டுதல் செய்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பிளாஸ்டிக் கவர் பிளாஸ்டிக் கவர் தான் நிறைய இருக்குது. பொறி பொறி பாதி, பிளாஸ்டிக் கவர் பாதி. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர். இது மலைக்கு அடிவாரம், ரொம்ப தூய்மையான இடம். ஒரு திருவிழா நடக்குதுன்னும் போது நம்ம சில விஷயத்த வந்து திருவிழாவும் பார்க்கலாம், அதே மாதிரி கடவுளை தரிசனம் பண்ணலாம், வேண்டுதலும் செய்யலாம். அதே மாதிரி நம்ம சுத்தமாகவும் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து மலைக்கு அடிவாரம், ரொம்ப தூய்மையான இடம். பெருமாள் கோவில் ஃபுல்லாக இருக்கும். மலைக்கு அடிவாரம் இருக்குது.
ஆமாம்.
பெருமாள் தென் வெங்கடேச்சலபதி. தேர் பார்த்தீங்கன்னா கோயில் கிட்ட போகிறதுக்கு தயார். இங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. தேரை நம்ம பார்த்துட்டோம், தேர்கிட்ட வந்துட்டோம். பௌர்ணமி இன்னைக்கு. எவ்வளோ ஜனம் பண்ணுங்க, இவ்வளோ நேரம் காலியாக அந்த கிரிவல பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்கிட்ட வந்துச்சு, அதனால பயங்கர கூட்டம் இருக்கு.
அரோகரா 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 அரோகரா. மலைக்கு மேல அந்த குருவி ஓட்டுற இடத்துக்கு.
பெங்களூர்ல இருந்து அருண் கிரண் கார்த்தி எல்லாம் சரவண ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்காங்க, அங்க வாங்க. அருண் கிரண் கார்த்தி பெங்களூர்ல இருந்து.
தேர் வந்து மலைக்கு அடிவார கோவிலாண்ட வந்து சேர்ந்துடுச்சு. பயங்கரமான ஒரு ஜனம், செம அலை மாதிரி அப்படியே நம்மள வந்து நம்ம நடக்கவே இல்லை, தள்ளினே வந்து நம்மளை விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வரத்துக்குள்ளேயே போதும் போதும்னு போயிடுச்சு. செம ஜனம். இதை வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எப்படி சொல்றது, ரொம்ப கூட்டம் இல்லாம ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். பயங்கரமா இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி ஆயிடுது. சமஜனம். நம்ம வந்து முருகப்பெருமாள் கூடவே வந்து ஆஹ் மலையை சுத்தி கிரிவலம் வந்து ஆஹ் கோவிலுக்கு அடிவாரம் வந்துட்டோம். கோவிலுக்கு அடிவாரம் தேர் வந்து நினைச்சு இன்னைக்கு அஞ்சாவது நாள் தேர் வந்து திருவிழா நல்லபடியா வந்து நடந்தது. நம்மளும் வந்து பார்த்து தரிசனம் பண்ண முருகப்பெருமாளை கிட்ட போய் நம்மளால பார்க்க முடியல, பயங்கரமா வந்து கூட்டம். நம்ம ஃப்ரீயான பிறகு நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். சமஜன கூட்டம், குழந்தைங்களாம் மூச்சு அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, பயம் ஆயிடுச்சு. நாங்க அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வரதுக்குள்ளே போதும் போதும்னு போயிடுச்சு. இல்ல எப்படியோ ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ஆனாங்க எல்லாமே வந்து கூட்டம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். அப்போ போய் நம்ம தேர்கிட்ட போய் தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு இந்த வீடியோல முருகப்பெருமாளின் வள்ளிமலை தேர் ஐந்து நாள் தேர் திருவிழா கடைசி நாள் ஐந்தாவது நாள் தேர் திருவிழாவை பார்த்து நம்ம இந்த வீடியோல ஆஹ் தரிசனம் பண்ணோம். முருகப்பெருமாளை அற்புதமான தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமா இருந்தது. பயங்கரமான கூட்டம், எல்லாரும் வீடியோல பார்த்துருப்பீங்க. ஆஹ் இதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா முருகருடைய ஆஹ் திருக்கல்யாணம் நடைபெறும். இன்னைக்கு அஞ்சு நாள் திருவிழா முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஆஹ் முருகப்பெருமா வள்ளி தேவயானியுடன் அதாவது பார்த்தீங்கன்னா திருமண ஆஹ் விழா இங்க நடக்கும். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நாளைக்கு முடிஞ்சா வரலாம் கோவிலுக்கு. முருகப்பெருமாள் திருமண விழாவில் கலந்துக்கலாம், அற்புதமா இருக்கும். ஆஹ் இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பயங்கரமா கூட்டம் இருந்தது. நாங்க போய் ஒரு சோடா இல்லைன்னா ஒரு ஜூஸ்னா கண்டிப்பா குடிக்கணும். ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். ஆஹ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய் பாய் சொல்லு. பாய்.